மற்றொரு உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு உற்சாகமான கொண்டாட்டமானது நடைபெற்று வருகிறது. nellai அரசு கல்லூரி மருத்துவமனையில் உலக செவிலியர் தினத்தை ஒட்டி அங்கே உற்சாக கொண்டாட்டமானது நடைபெற்று வருகிறது. நமது செவிலியர் நமது எதிர்காலம் என்பது குறித்து விரிவாக கருத்துக்கள் பரிமாறப்பட்டு உற்சாக கொண்டாட்டமானது அங்கே நடைபெற்று வருகிறது. நமது செவிலியர் நமது எதிர்காலம் என்பது குறித்து விரிவாக கருத்துக்கள் பரிமாறப்பட்டு உற்சாக கொண்டாட்டமானது நடைபெற்று வருகிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் நெல்லையிலிருந்து செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், தற்போது உலக செவிலியர் தினத்தையொட்டி அங்கே உற்சாக கொண்டாட்டமானது நடைபெற்று வருகிறது. இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சார்லதா, இந்த ஆண்டு உலக செவிலியர் தினமான கருப்பொருளாக நமது செவிலியர் நமது எதிர்காலம் என்பது குறித்து விரிவான கருத்துக்களை பரிமாற்றப்பட்டுள்ளது. செவிலியர்கள் தங்கள் உரையில் எவ்விதமான மன நிலையிலும் இருந்தாலும் தங்களின் முழுமையான நம்பி வரும் நோயாளிகளுக்கு எப்போதும் இன்முகத்தோடு அர்ப்பணித்து பணியாற்றி வருவது ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கண்ணுக்கு தெரியாத கொடிய நுண்கிருமிகளை கூட கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கூட செவிலியர்கள் தன்னலமற்ற சேவை மகத்தானது என்பது அனைவரையும் ஒரு மனதாக நினைவு கூர்ந்தனர். ஒவ்வொரு நோயாளிகளின் முகத்தையும் பார்த்து அவர்களின் நோய்களின் தீவிரத்தை உணர்ந்து மருத்துவர்களின் ஆணைப்படி பல ஆண்டுகளாக சிகிச்சை அளிக்கக்கூடியவர்கள் தான் செவிலியர்கள். மேலும் செவிலியர் தொழில் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை தொழிலாக இருக்கக்கூடிய தொழிலாகவும் உள்ளது. இந்த உலக செவிலியர் தினத்தை ஒற்றி நன்றியுடன் நினைவு கூறும் விதமாக இந்த nellai மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள அரசு மருத்துவமனையில் தற்போது அவர்கள் தங்களுடைய எழுச்சி தினத்தை கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். தங்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி கைவிளக்கு ஏந்தி தங்களுடைய இந்த நிகழ்ச்சியை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. மேலும் பொதுமக்கள் மத்தியிலேயே செவிலியர் தொடர்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக அந்த பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையிலிருந்து அந்த விழிப்புணர்வு பேரணியும் தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த பேரணியை பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட டீன் ரேவதி பாலன் துவங்கி வைத்துள்ளார். மேலும் இந்த பேரணி என்பது நேரடியாக அங்குள்ள முக்கிய ரத வீதிகள் வழியாக சென்று மீண்டும் தங்களுடைய பாளையங்கோட்டை உள்ள அரசு மருத்துவமனை முன்பாக முடிவடைந்தது. இந்த உலக செவிலியர் தினமாக கொண்டாடப்படுவதை ஒட்டி இன்று தங்களுடைய மிகப்பெரிய ஒரு வரவேற்பாகும். குறிப்பாக தமிழகத்தில் செவிலியர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். அதே போல கொரோனா காலங்களில் மிக சிறப்பாக தற்காலிகமாக செயல்பட்ட செவிலியர்கள் அனைவரையும் தமிழக அரசு என்பது அவர்களை நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தங்கள் மெழுகுவர்த்தியை கையில் ஏந்தி தங்களுடைய இந்த எழுச்சி தினத்தில் செவிலியர் தினத்தை ஒட்டி தங்களுடைய உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். இதில் திரளான செவிலியர்கள் அங்குள்ள தங்களுடைய பங்கேற்றுள்ளார்கள். சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.